ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதை வாங்கினா இதை Free அப்படின்ற மாதிரி இந்த காய்கறி வாங்கினா எனக்கு அரை கிலோ பச்சை மிளகாய் ஃப்ரீயாக விழுந்தது. அதை எப்படி வாங்கணும், நம் எங்கள் ஊர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். அதை எப்படி வாங்கினேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோ காய்கறி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு காய்கறி வாங்கினா அரை கிலோ காய்கறி நமக்கு ஃப்ரீயாக. அதை எப்படின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. எனக்கு அரை கிலோ பச்சை மிளகா தான் ஃப்ரெண்ட்ஸ் விழுந்தது. அதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்படி ஊறுகாய் போடுறது, இது புளி ஊறுகாய்லாம் போடலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் ஒரே ஒரு மிளகா மட்டும்தான் பழுத்து போயிருந்தது. மற்றபடி ம மிளகா அழுவலும் கிடையாது, நல்லா க்ளீனாக இருந்தது. இந்த சக்கரை சுற்றி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் எனக்கு வந்து ரெண்டாம் நம்பர் விழுந்தது. ரெண்டாம் நம்பரில் பச்சை மிளகாய் இருந்தது. அதனால எனக்கு பச்சை மிளகாய் கொடுத்தாங்க. ஓகே, நான் என்னென்ன வாங்கியிருந்தேன்னா, அவரைக்காய் பஜ்ஜி போடுறதுக்காக மிளகா வாங்கியிருந்தேன், வெண்டைக்காய், கருணக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பீட்ரூட், உருளைக்கிழங்கு வாங்கியிருந்தேன். இதெல்லாமே சேர்த்து எனக்கு பில் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கிட்ட வந்திருந்தது. ஐம்பத்தி ஏழு ரூபா வந்தது, ரெண்டு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாங்க. நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கிட்ட வந்திருந்தது. அப்போ அந்த சக்கரம் சுற்றி விட்டப்போ தான் எனக்கு பச்சை மிளகா விழுந்தது. சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி காய்கறி ஸ்டோர் இருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பச்சை மிளகாயில் எப்படி ஊறுகாய் போடுறது, அதை வச்சு என்னென்ன செய்யலான்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன காய் வாங்கிட்டு என்ன விழுதுன்றதை நான் அப்லோட் போடுறேன். என்னோடய வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என்னோடய சேனலை. இவ்வளோ மிளகா வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. இதுலேருந்து கொஞ்சம் காய்கறி எடுத்து நான் இன்றைக்கி சமைச்சிட்டேன். அதனால் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. சமைச்சிட்டு மிச்சத்தை தான் வச்சு நான் வீடியோ எடுத்தேன். லேட்டாக தான் கொஞ்சம் அப்லோட் போட லேட்டாக ஆகிடுச்சு. இனிமேல் டெய்லி வாங்குகிற காய்கறிக்கு டெய்லியுமே நான் இனிமேல் வீடியோ போட்டுருவேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊரில் இது மாதிரி ஸ்டோர்லாம் இருக்கா? நீங்களாம் போய் சுற்றி விட்டு பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கெலாம் என்ன விழுந்தது அப்படின்றத மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சு. அதனால் வாங்கிட்டு வந்த பச்சை மிளகாவை பஜ்ஜி போட்டு, மழை வேறு வர மாதிரி இருந்ததா, அதனால் ஃபில்டர் காஃபி போட்டு சுட சுட பஜ்ஜி, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதையும் பஜ்ஜி போட்டு சூடாக உட்காந்து சாப்பிட்டுட்டோம். இப்போல்லாம் டேஸ்ட்டை விட உப்பு கிப்பு ஏதாவது கொஞ்சம் அதிகமாக காரம் அதிகமாக போயிடுச்சுன்னா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போடுறதோட நம்மளை பெற்ற அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, அதனாலேயே கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்கிறதா இருக்குது. ஓகே, நான் வீட்டில் இருந்த மாவை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருந்தேன். நான் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது, நல்லா இருந்தது சாப்பிட. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.